கிருஷ்ணகிரியில் தந்தை பெரியார் பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு திமுகவினர் தந்தை பெரியாரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி சமூக நீதி நாள் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களின் 146வது பிறந்த நாளையொட்டி கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பாக மாவட்ட அலுவலகத்தில் மாவட்ட அவைத்தலைவர் தட்டர அள்ளி நாகராஜ் தலைமையில் தந்தை பெரியாரின் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி சமூக நீதி நாள் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இதேபோல கிருஷ்ணகிரியில் உள்ள சமத்துவபுரத்தில் அமைக்கப்பட்டுள்ள தந்தை பெரியார் திருவுருவ சிலைக்கும் மாவட்ட அவைத்தலைவர் நாகராஜ் மாலை அணிவித்து திமுக கொடியினையும் ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் கோவிந்தா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் கதிரவன், நகர செயலாளர் நவாப், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் அஸ்லாம், நாகராஜ், அதியமான், மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் ஜெயேந்திரன் உள்ளிட்ட திமுகவினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு தந்தை பெரியாரின் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தி சமூக நீதி நாள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.